கர்த்தரும் உன்னதவுமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் பெரிதானவைகளை ஒவ்வொருவருடைய வாழ்விலும் செய்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஆமோஸ் 6வது அதிகாரம் அதன் 12வது வசனம். கன்மலையின் மேல் குதிரைகள் ஓடுமோ அப்படி என்று ஆண்டவர் கேட்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் இந்த காரியங்களை சொல்லும் பொழுது ஏன் இந்த வார்த்தையை அங்கே உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால், செய்யப்பட வேண்டியது செய்யப்படாமல் அல்லது நிறைவேற்றப்பட வேண்டியது நிறைவேற்றப்படாமல் தங்களுக்குரிய அந்த பலத்தினாலே வித்தியாசமான அந்த காரியங்கள், அதாவது தேவனுக்கு விருப்பமில்லாத அல்லது பலனில்லாத ஒரு கிரியைகளை நடப்பிக்கிறதை ஆண்டவர் கண்டு அங்கே சொல்லுகிறதை நாம் காண முடிகிறது. அதாவது குதிரைகள் ஓடுகிறது, ஆனால் கன்மலையின் மேல் ஓடினால் ஒரு புரோச்சனம் இல்லை. குதிரை யுத்த களத்தில் ஓட வேண்டும். குதிரை வாகன ஜனங்களை இன்னொரு இடத்தில் இன்னொரு எடுத்து செல்வதற்கு வாகனமாக ஓட வேண்டும். வெறுமையாய் கன்மலையிலே ஓடி என்ன புரோச்சனம் அப்படி என்று ஆண்டவர் அங்கே கேட்பதை நாம் கவனித்து கொள்ள முடிகிறது. அவை மாடுகளால் அங்கே எருதுகளால் கண்ம அந்த வனாந்திரத்திலே அந்த பாறைகளிலே உழ முடியுமோ என்று கூட கர்த்தர் அங்கே கேட்பதை நாம் அங்கே காண முடிகிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே நம்முடைய அந்த வாழ்வின் உன்னதமான நோக்கத்தை ஏதோ செய்கிறோம் அப்படி என்பதற்காக நாம் செய்துவிடக்கூடாது. அந்த செய்கிற காரியத்திலே தேவ சித்தமும் தேவனுடைய பலனும் நமக்கு உண்டாக வேண்டும். அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். ஏதோ ஒன்றை செய்துவிட்டு சம்பந்தமில்லாதவைகளை நடப்பித்து விட்டு, அது தேவ சித்தமில்லாதவைகளை நடப்பித்து விட்டு கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் என்று காத்திருந்தால் அது கிடைக்காமல் போய்விடும், அது வெறுமையாய் போய்விடும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த வார்த்தையை பரிசுத்த தேவன் அங்கே சொல்லுகிறார். அப்படியானால் எப்பொழுது நமக்கு பலன் உண்டாகும்? அதை பவுலோஸ்தலன் விதமாய் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் ஆகாயத்தில் சிலம்பம் பண்ணேன் இப்படி என்று சொல்லுகிறார். அப்படின்னா சிலம்பம் பண்ணுகிறவன் தரையில தான் சிலம்பம் பண்ணணும். சிலம்பம் பண்ணுகிறேன் என்று ஆகாயத்திலே எப்படி சிலம்பம் பண்ண முடியும்? அந்த சிலம்பத்தை ஆகாயத்தில் பண்ணால் யார் அதை ரசிப்பார்கள்? யாருக்கு அது புரோஜனம் உண்டாகும் என்கிற கோணத்திலே அவர் அங்கே சொல்ல ஆரம்பிக்கிறார். நாம் செய்கிறவைகள் ஏதோ ஆராதனை செய்தாலும் தேவனை மகிமைப்படுத்தி சுவிசேஷங்களை அறிவித்தாலும் நாம் ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமையாய் எதை செய்தாலும் அது தேவனுடைய சித்தத்தின்படி தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி நமக்கு நன்மை உண்டாகும்படி அதை அறிந்து நாம் செய்கிறவர்களாய் காணப்படுவோம். தேவையில்லை எல்லாம் நாம் செய்துவிட்டு அல்லது நம்முடைய பிரயாசத்தின் அந்த பலன்களும் அந்த நேரங்களும் விரயமாய் போய்விடாதபடி நாம் செய்கிறவைகள் தேவ சித்தத்தின்படி புரோச்சனமுள்ளவைகளாய் இருக்கும்படிக்கு நாம் செய்வோம். ஆராதித்தால் ஆராதிக்கிற எனக்கும் நம்மை ஆராதிக்கிற ஸ்தலத்திற்கும் புரோஜனம் உண்டாக வேண்டும். ஊழியம் செய்தால் தேவனுக்கும் அமை மனிதர்களுக்கும் புரோஜனம் உண்டாக வேண்டும். தேவனுடைய இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவருடைய நாமத்தினாலே கொடுத்தால் ஊழியங்களுக்கு அது புரோஜனம் உண்டாக வேண்டும், நமக்கு அது ஆசீர்வாதமாய் மாற வேண்டும். அப்படி நாம் செய்கிற ஒவ்வொன்றும் அமை கவனமாய் தேவ சித்தத்தின்படி புரோஜனம் உண்டாக செய்வோம் என்றால் அது நமக்கு நன்மையான பலன்களையும் தேவ ஆசீர்வாதத்தின் சமாதானத்தை நமக்கு நிறைவாய் கொண்டு வரும். தேவனும் நம்மிலே மகிழ ஆரம்பிப்பார். இந்த காலை நேரத்தில் தேவனுடைய பிள்ளைகளை அகாயத்தில் சிலம்பம் பண்ணுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. ஏதோ செய்து விட்டோம், ஏதோ ஆராதித்து விட்டோம், ஏதோ நடத்துகிறோம் அப்படி என்று சொல்லியிராதபடி நம் தேவ சத்தத்தின்படி ஒரு உறுதியான தெளிவான நிலைப்பாட்டோடு கர்த்தருக்கு பிரியமான விதத்திலே, கர்த்தருக்கு இஷ்டமான விதத்திலே நாம் நடந்து நம்முடைய ஒவ்வொரு செய்கைகளையும் ஆராதித்தாலும் தேவ சித்தத்தின்படி ஆராதித்து பலனை அறுவடையாக்கி கொள்ளுவோம். எதை ஊழியம் செய்தாலும் கொடுத்தாலும் எதை ஆண்டவருக்காக செய்தாலும் அதை புரோச்சனம் உண்டாகும்படிக்கு, நமக்கு ஆராதிக்கிற அதை செய்கிற நமக்கு நன்மை உண்டாகும்படிக்கு அது தேவ சித்தத்தின்படியே நாம் செய்வோம். எங்கேயோ வாரி வீசிவிட்டோம், எங்கேயோ துதிகளை ஏறெடுத்து விட்டோம், அந்த நேரத்தை நம்ம கடத்தி விட்டோம் என்று எண்ணாதபடி அது புரோச்சனம் உண்டாக நாம் செய்வோம். அவர் ஜபத்தை ஏறெடுத்தா கூட ஜபத்தை முடித்து விட்டேன், ஜெபித்து விட்டேன் என்கிற திருப்தியோடு அல்ல, அது ஜெபிக்கிற நமக்கும் ஜெபிக்கப்படுகிற காரியங்களிலும் ஒரு ஜெயம் உண்டாக ஆண்டவருடைய நாமத்தினாலே புரோச்சனம் உண்டாக சகலத்தையும் நாம் செய்வோம். புரோஜனம் இல்லாமல் நாம் உழைக்கிறதுனால செயல்படுறதுனால ஒரு நன்மைகளும் நம்முடைய வாழ்வில் வரப்போவதில்லை. ஆண்டவர் எதிர்பார்த்து இஸ்ரவேலரிடத்தில் சொல்லுகிற இந்த வார்த்தையை நம்மிடத்திலும் இந்த காலை நேரத்திலே பேசி கொண்டிருக்கிறார். நாம் செய்கிறவைகள் அவை வெறுமையாய் அல்ல, அகாயத்தில் அல்ல, அதை கர்த்தருக்கு பிரியமும் சித்தமுமாய் செய்து புரோச்சனம் உண்டாக நம் ஒவ்வொரு காரியங்களை நடப்பிப்போம். தேவனும் மகிமைப்படுவார், நாமும் நன்மை பெற்று வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன், ஆமேன். ஜெபிப்போமா? பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ராஜா, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திர கன்மலையின் மேல் குதிரையை ஓட்ட நினைத்தார்கள், கன்மலையை எருதுகளால் உழ நினைத்தார்கள். புரோச்சனம் இல்லாதவைகளுக்காக ஆண்டவர் நேரத்தை எடுத்தார்கள், அவை செயல்பட்டார்கள். ஆனால் அதனுடைய முடிவு அவை ஏமாற்றமும் அதனுடைய முடிவு அவை வெறுமையுமாய் இருந்ததை ஆவியானவர் அறிந்து புரோச்சனம் உண்டாக எதை செய்தாலும் அதிலே புரோஜனம் உண்டாக வேண்டும். நான் ஜெபித்தால், நான் பாடினால், நான் கர்த்தரை ஆராதித்தால், கர்த்தருடைய ஊழியத்தை செய்தால், நான் ஆண்டவருக்கு நாமத்திற்காய் கொடுத்தால் கர்த்தரும் மகிமைப்பட வேண்டும், தேவசித்தமும் நிறைவேற வேண்டும், அதை செய்கிற நானும் புரோஜனப்பட வேண்டும் என்கிற அந்த நோக்கத்திற்காக நீர் எழுதி வைத்திருக்கிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. தெய்வமே, ஆண்டவரே, நாங்கள் எதை செய்தாலும் ஆண்டவரே செய்கிற நாங்கள் வெறுமையாய் அதை கடமை என்று அல்லது அதை ஏதோ செய்துவிட்டோம் என்று திருப்தியோடு செய்து விடாதபடி ஆண்டவரே புரோஜனம் உண்டாக கேட்கிற, கவனிக்கிற, செய்கிற ஒவ்வொருவருக்கு புரோஜனம் உண்டாக செய்ய கர்த்தர் உதவித்தார். அந்த உத்தரவாதத்தையும் உண்மையும் தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.